நம்முடைய தேவை. கர்த்தர் நம்முடைய உலகத்தில் இருக்கக்கூடிய 90% மக்களில் விட ஒரு 10% மக்கள் ஆசீர்வாதமா இருக்கிறாங்கன்னு ஒரு சர்வே சொல்லுது. என்ன ஆசீர்வாதம் கேட்டா, ஒரு வெயிலுக்கு பனிக்கு மழைக்கு ஒரு வீடு, சொந்தமாக ஒரு வீடு, ஒரு வாகனம், 3 வேளை ஆகாரம், இது மூணுமே ஒரு மனுஷனுக்கு இருக்குன்னா அவன் உலகத்துல இருக்கிற எல்லா வளங்களும் பெற்ற 10% மக்கள் அவன் இருக்கிறான்னு சொல்றாங்க. இப்ப இங்க இருக்கிறவங்கள எத்தனை பேர் அந்த 10%ல இருக்கிறீங்கன்னு பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடு இருக்கிறது. சரி, வாடகை வீடாவது இருக்கிறது, வாடகை கொடுக்குற அளவுக்கு பலன் இருக்கிறது. 3 வேளை ஆகாரம் அல்ல, அபிஷியலாக 3 வேளை, இடையிடையே வரும்போது போகும்போது மெல்றதெல்லாம் வேற இருக்கு. சோ அது ஆகாரத்துக்கு குறைவே இல்லை. மிச்சம் மீதி எல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கு. எப்படி ஒரு வாரத்துக்கு தேவையானது ஃப்ரிட்ஜில் இருக்கு, ஒரு மாசத்துக்கு தேவையானது பரணியில் இருக்கு, ஷெல்ஃப்ல. சோ இப்போ நீங்க ஆகாரத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. 3 வேளை நல்லா தான் நம்ம சாப்பிடுறோம். போக வரத்துக்கு ஒரு வாகனம் இருக்கு, 2 வீலரோ 4 வீலரோ ஏதோ ஒன்று இருக்கு. இவ்வளவு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனாலும் என்ன நீங்க ஜெபம் பண்ணி முழங்கால் போட்டீங்கன்னா ஏதோ ஒரு ஜெப குறிப்பு, ஆண்டவரே அது சரியில்லை, இது சரியில்லை, அது கிடைக்கல, இது கிடைக்கல, ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, ஏதாவது ஒண்ணு ரெக்வஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, எப்பதான் நான் விரும்புறபடி நீ ஜெபம் பண்ணுவேன்னு கேட்கிறார். நமக்காக இருக்கிற விஷயத்துக்காக உபவாசம் பண்ணி அழுது கதறி ஆண்டவர் சொல்றாரு, எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுற நீ? நீ கேட்காம இவ்வளவு கொடுத்திருக்கிறேனே, நீ கேட்காம இவ்வளவு வருஷம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறேனே, தாயின் கருவில உருவாக்கும் போது உன்னை அழிக்காதபடிக்கு உன்னை கொண்டு வந்தேனே, கொண்டு வந்து இத்தனை வருஷம் உன்னை நடத்தினேன், நீ கேட்டு கேட்டா நான் செஞ்சேன், நீ கேட்டுதான் உனக்கு ஆக்சிஜன் கொடுத்தேனா, நீ கேட்டுதான் உனக்கு தாய் தகப்பனை கொடுத்தேனா, நீ கேட்டுதான் இத்தனை வருஷம் உன்னை நான் பாதுகாத்தேனா, நீ என்னை அறியாதிருந்த போதே நான் உன்னை நடத்தினேங்கிறார்.